Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை சீர்குலைக்கும் அரசாங்கம், கிவுலோயா எதிர்ப்பு போராட்டத்தில் ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. பலாங்கொட கசப தேரர் உள்ளிட்ட தரப்பினருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல், பிணை வழங்க நீதிமன்றம் மறுப்பு. எதிரணியின் பொது வேட்பாளர் நாமல் அல்ல என்கிறார் ஹர்ஷன ராஜகருணா. பொதுஜன பெரமுனவுடன் இணையப் போவதில்லை எனவும் தெரிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியிடமிருந்து பறிபோன வெலிகம பிரதேச சபை புதிய தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் சிந்தக ஹேவா பத்திரன தெரிவு. திமுகவை தம்மால் மாத்திரமே வீழ்த்த முடியும் என்கிறார் விஜய். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு எல்லாம் திமுக முதற்றே உலகு என சாடல். தலாய் லாமாவிற்கு கிடைத்த கிராமி விருது, 90 வயதில் விருதை பெற்று சாதனை.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் மாறி மாறி ஆட்சி பீடமேறும் அரசாங்கங்கள் தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை சீர்குலைக்கும் வகையிலான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிவுலோயா திட்டத்துக்கு எதிராக இன்று நெடுங்கேணியில் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இதனை கூறினார்.
அரசனுடைய அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக மிகப்பெரிய அதிருப்திகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வடக்கினுடைய கிவுலோயா குடியேற்ற திட்டத்திற்கு எதிராக, குறிப்பாக நீர்ப்பாசன திட்டம் என்ற போர்வையில் வந்து இங்கு மிகப்பெரிய குடியேற்ற திட்டம் ஒன்று உருவாக்கப்பட போகிறது என்ற அச்சநிலை தமிழ் மக்களிடையே பரவியிருந்த நிலையில் இதற்கு எதிரான போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் நெடுங்கேணி பேருந்து தரிப்பிடத்திலே ஆரம்பமான இந்த போராட்டம் பெருந்திரளான தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய பங்கேற்புடன் தொடர்ச்சியாக வீதி வழியாக வருகை தந்து நெடுங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவு பிரதேச செயலகத்தின் முன்பாக நிறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரங்கள் தொடர்பான மகஜர் பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. மிக நீண்ட காலத்தின் பின்பதாக தமிழ் தேசிய கட்சிகளுடைய கூட்டு அழைப்பின் பெயரில் பெருந்திரளான மக்கள் ஒரு தமிழர் தேசமாக திரண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்ட பேரணியின் போது கிவுலோயா வேண்டாம், வடக்கில் சிங்கள குடியேற்றம் வேண்டாம், வடக்கு கிழக்கை பிரித்தது ஜேவிபி, வவுனியா வடக்கை பிரிப்பது என்பிபி போன்ற கோஷங்களும், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், சிங்கள அத்துமீறல்கள் நிறுத்தப்பட வேண்டும் போன்ற கோஷங்களும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக நெடுங்கேணி பிரதேச செயலகத்திற்கு முன்பாக போராட்ட களத்தில் இருந்து பிரியங்கன் பாக்கிரத்னம்.
வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களை மையப்படுத்தி கிவுல்லோயா திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமையினால் தமிழ் மக்களின் பூர்வீக நிலப்பகுதிகள் பெருமளவில் பறிபோகும் என்பதுடன் குடியேற்றங்கள் மூலமாக குடிப்பரம்பலும் திட்டமிட்ட முறையில் மாற்றியமைக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையிலேயே குறித்த திட்டத்திற்கு எதிராக இன்று காலை 10 மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையம் முன்பாக போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டக்காரர்கள் அங்கிருந்து பேரணியாக நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை சென்று ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளியிட்டார்கள். குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கமானது தமிழ் மக்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டு மறைமுகமாக தமிழ் மக்களை வெளியேற்றும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதாக கூறினார். தமிழ் மக்களின் கருத்துக்கள் மற்றும் அரசியல் பிரதிநிதிகளின் கருத்துக்களுக்கு செவிமடுக்காது அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக குறித்த திட்டத்தை முன்னெடுப்பதாக அவர் விசனம் வெளியிட்டுள்ளார். திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பலாங்கொட கசபதேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் 5 சந்தேக நபர்கள் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
திருகோணமலையில் உள்ள விகாரையொன்றில் புத்தர் சிலையொன்றை வைக்க முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு பலாங்கொட கசப தேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் 5 சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த குழுவினரை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
2029ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை நிறுத்த எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா தெரிவித்தார். இலங்கையில் 2029ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நிறுத்தப்படவுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பாக ஊடக சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா இதனை கூறினார். நாமல் ராஜபக்சவை எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளராக நிறுத்த எந்த திட்டமும் இல்லை என கூறினார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பொதுஜன பெரமுனவுடன் இணைய மாட்டார்கள் என அவர் தெரிவித்தார்.
கச்சதீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழாவை அரசியல் மயமாக்க வேண்டாம் என வடமாகாண மீனவ சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. கச்சதீவு திருவிழாவில் பங்கேற்கும் இந்திய மீனவர்கள் அங்கு இலங்கை இந்திய மீனவ விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடக்கூடாது என அந்த சங்கத்தின் உறுப்பினர் அன்னலிங்க மன்னராசா கோரிக்கை விடுத்துள்ளார். கச்சதீவை யாத்திரை ஸ்தலமாக மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழ்நாட்டிலிருந்து இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு கச்சைதீவு அந்தோனியார் ஆலயத்திற்காக யாத்திரிகைகள் வர இருக்கின்றார்கள். அந்த யாத்திரிகைகள் அதை ஒரு யாத்திரை தலமாகவே தமிழ்நாட்டு மீனவர்கள் பயன்படுத்த வேண்டும். வெறுமனவே இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை பற்றி பேசுவதற்கோ அல்லது அதில் தமிழ்நாட்டிலே நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலோடு அரசியலாக இந்த கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தலத்தை பயன்படுத்த வேண்டாம் என்ற கோரிக்கையை நாங்கள் வடக்கு மீனவர் சமூகம் சார்பாக கோரி நிற்கின்றோம். ஏனென்று கேட்டால் தமிழ்நாட்டிலே வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை கச்சதீவிலே அரசியல் ஆக்காது எங்களுடைய சியோப் Sri Lanka கடல் பகுதிக்கு தமிழ்நாடு, ராமேஸ்வரம், புதுச்சேரி, நாகப்பட்டினம் மீனவர்கள் எங்களுடைய இறமையுள்ள எல்லைக்குள் வராமல் நிற்பது சாலச் சிறந்தது. அதற்காக கச்சதீவை எந்த ஒரு தளத்திலும் மீனவருடைய பிரச்சினை பேசுவதற்கு மீனவரும் விரும்பவில்லை. தமிழ்நாட்டிலே இருந்து வருகின்ற மீனவர்களும் அதை விரும்பாது அதை யாத்திரை தலமாகவே அந்தோனியார் திருவிழாவை நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பு. தமிழ்நாட்டு அரசாங்கமும் இந்த மீனவர் பிரச்சினையை அரசியலுக்காக பயன்படுத்தாமல் எங்களுடைய பாதிப்புக்கும் இழப்பீட்டுக்கும் இருந்து மீட்பதற்கு தமிழக அரசு கரிசனையோடு செயல்பட வேண்டும் என்று வடக்கு மீனவர் சார்பாக நாங்கள் கோரிக்கை முன்வைக்கின்றோம்.
வெலிகம பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. அதன் புதிய தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி சிந்தக்க ஹேவா பதிரன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தலைவராக பணியாற்றிய லசந்த விக்ரமசேகர கடந்த அக்டோபர் 22ஆம் தேதி பிரதேச சபையில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ அறையில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தவிசாளர் பதவி வெற்றிடமாக காணப்பட்டது. இந்த நிலையில் புதிய தவிசாளரை தெரிவு செய்யும் வாக்கெடுப்பில் சிந்தக்க ஹேவா பதிரனவுக்கு ஆதரவாக 22 வாக்குகளும் எதிராக 21 வாக்குகளும் கிடைத்துள்ளன. இதன்படி ஒரு மேலதிக வாக்கினால் வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. இலங்கையில் சிறுவர்களை சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுத்தும் செயற்பாடுகள் கண்டறியப்பட்டுள்ளதாக Sri Lanka தொழிலமைச்சு தெரிவித்துள்ளது. ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தொழிலமைச்சின் செயலாளர் SM Piyatissa இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடுமையான பொருளாதார பிரச்சினைகளை எதிர்நோக்கும் குடும்பங்களைச் சேர்ந்த சிறுவர்கள் வருமானம் ஈட்டும் செயல்களில் ஈடுபட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சின் செயலாளர் SM Piyatissa சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த சிறுவர்கள் பாடசாலை கல்வியை நிறைவு செய்து வீடு திரும்பும் தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக பாடசாலை சீருடையை அணிந்து பல்வேறு வருமானம் ஈட்டும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுடன் இணைந்து சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கவுள்ளதாகவும் தொழில் அமைச்சின் செயலாளர் SM Piyatissa தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த தமிழக வெற்றிக் கழகத்தால் மாத்திரமே முடியும் என அந்த கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் 3ஆம் ஆண்டு தொடக்க விழா இன்று பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற போது அவர் இதனை கூறினார். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் தமிழக வெற்றிக்கழக உறுப்பினர்கள் உள்ளதாகவும் தன்னுடைய அக்கா, அம்மா என அனைவரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்கு போடுவதை யாராலும் தடுக்க முடியாது என விஜய் தெரிவித்தார். தீய சக்தி திமுகவை வீழ்த்த தூய சக்தியாக தமிழக வெற்றிக் கழகத்தால் மாத்திரமே முடியும் எனவும் 2026 சட்டசபை தேர்தலில் மக்களின் ஒரே முடிவு தமிழக வெற்றிக் கழகம் என தெரிவித்தார். தமிழகத்தில் தவெக தலைமையிலான ஒரு அணியும் திமுக தலைமையில் ஒரு அணியும் பாஜக தலைமையில் ஒரு அணியும் போட்டி போடுவதாக கூறினார். மேலும் அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு என கூறினார். எனவே மக்களின் ஒரே பிரதிநிதியாக இருப்பது தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமே என விஜய் தெரிவித்தார். திபெத்திய ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவிற்கு கிராமி விருது வழங்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் இசையில் சிறந்து விளங்கும் இசைக்கலைஞர்களை கௌரவப்படுத்தும் விதமாக கிராமி விருது அமெரிக்காவில் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நேற்று நடைபெற்ற 68வது கிராமி விருது வழங்கும் விழாவில் தலாய் லாமா இந்த விருதை பெற்றுக்கொண்டார். தலாய் லாமாவின் போதனைகளுக்கு கிடைத்துள்ள சர்வதேச அங்கீகாரமாக இந்த கிராமி விருது கருதப்படுகிறது. தலாய் லாமா சார்பாக இசைக்கலைஞர் ரூபஸ் வைன்ரைட் இந்த விருதை பெற்றுக்கொண்டார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை சீர்குலைக்கும் அரசாங்கம், கிவுலோயா எதிர்ப்பு போராட்டத்தில் ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. பலாங்கொட கசபத்தேரர் உள்ளிட்ட தரப்பினருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல், பிணை வழங்க நீதிமன்றம் மறுப்பு. எதிரணியின் பொது வேட்பாளர் நாமல் அல்ல என்கிறார் ஹர்ஷன ராஜகருணா. பொதுஜன பெரமுனவுடன் இணையப் போவதில்லை எனவும் தெரிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியிடமிருந்து பறிபோன வெலிகம பிரதேச சபை புதிய தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் சிந்தக ஹேவா பத்திரன தெரிவு. திமுகவை தம்மால் மாத்திரமே வீழ்த்த முடியும் என்கிறார் விஜய். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு எல்லாம் திமுக முதற்றே உலகு என சாடல். தலாய் லாமாவிற்கு கிடைத்த கிராமி விருது, 90 வயதில் விருதை பெற்று சாதனை.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.